பச்சை வெண்டைக்காயை நம்ம அப்படியே சாப்பிடும்போது அந்த வெண்டைக்காயில நம்ம கண்ணுக்கு தெரியாம இருக்கக்கூடிய சிறிய சிறிய முட்கள் நம்ம சிறுநீரகத்துல இருக்கக்கூடிய நெஃப்ரான்களை பாதித்து சிறுநீரகத்தை பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி படிச்சதா ஒரு சப்ஸ்கிரைபர் டவுட் கேட்டிருந்தாரு. முழுக்க முழுக்க போய்ங்க கட்டுக்கதை. நம்ம தினமும் பச்சை வெண்டைக்காயை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு நான்கு நன்மைகள் தான் கிடைக்கும். நம்ம தினமும் இந்த பச்சை வெண்டைக்காய் சாப்பிடும்போது வயிற்று புண், அசிடிட்டி பிரச்சனை இருக்காது. வெண்டைக்காயில் உள்ள சத்துக்கள் நம்ம கல்லீரலுக்கு நல்லது. வெண்டைக்காயில் நார் சத்து அதிகம். அதுலேயும் குறிப்பாக பச்சை வெண்டைக்காயில நார்ச்சத்து மிக மிக அதிகம். அதனால அது நம்ம ஜீரண மண்டலத்துக்கு நல்லது. மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்க கண்டிப்பா சாப்பிட வேண்டியது பச்சை வெண்டைக்காய். நான்காவது, வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய மினரல் சத்துக்கள் நம்ம எலும்போட வலிமையை அதிகரிக்க செய்யும். ஐந்தாவது வந்து வெண்டைக்காய் சாப்பிடும்போது புத்திசாலித்தனம் அதிகரிக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்களா? அதுக்கு வேணா ஒரு சம்பந்தம் உண்டு. மூளையின் சுறுசுறுப்பை அதிகரிக்கக்கூடியது தான் வெண்டைக்காய். அடுத்து புற்றுநோயை கட்டுப்படுத்தும் ஆற்றல் வெண்டைக்காய்க்கு உண்டு. ரத்த சர்க்கரை அளவுகளை கட்டுக்குள்ள வைக்கக்கூடிய ஆற்றல் வெண்டைக்காய்க்கு உண்டு.